Sindhu Bhairavi சீரியல்ல இந்த சஞ்சய் பைரவி கிட்ட ஆறுமுகத்தை எவ்வளவோ தப்பு தப்பா சொன்னாலும் பைரவி அதெல்லாம் நம்பவே இல்லை. ஆறுமுகம் ரொம்பவுமே நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. ஸோ இவங்க கிளம்பி போன உடனே பின்னாடியே நம்ம ஆறுமுகம் வராப்புல சஞ்சய் வீட்டுக்கு. அங்கே வந்த உடனே வேணும்னே சஞ்சய் ஆறுமுகத்துக்கிட்ட வெறுப்பேற்றுற மாதிரி கோவப்படுற மாதிரியும் பேசுகிறாப்புல. அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு இப்போ ஏதாச்சும் தகராறு பண்ணோம்னா நமக்கு தான் அது ஆபத்தில் போய் முடியும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு ஆறுமுகம் அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாப்புல. இந்த பக்கம் வீட்டுக்கு வந்த உடனே பைரவி கிட்ட நீ எதுக்காக அங்கே போன அப்படின்னு சொல்லிட்டு, நான் அங்கே தேடி வந்தேன், நான் உனக்கு ஃபோனும் பண்ணினேன், ஆனால் உன் ஃபோனு சுவிட்ச் ஆஃப்னு வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து வேணும் வேணும் எல்லாத்தையும் சொல்லி பார்க்குறாப்புல நம்ம ஆறுமுகம். ஆனால் இந்த லூசு பைரவி இவ்வளோ புத்திசாலியாக இருந்து சஞ்சய் வந்து என்ன தில்லாலங்கடி பண்ணுறான் அப்படிங்கிறத புரிஞ்சிக்காம ஓவர் கான்ஃபிடென்ட்ல நம்ம ஆறுமுகத்தையே தப்பாக பேசுகிறாங்க. இதில் ஆறுமுகம் அம்மா வேறையா வந்து பார்த்திங்கன்னா பைரவி கூட சேர்ந்துக்கிட்டு ஆறுமுகத்தை மன்னிப்பு கேட்க சொல்கிறாங்க. பைரவி கிட்ட நான் எப்படி வேணுமா மன்னிப்பு கேட்டுக்குவேன் அப்படின்னு ஆறுமுகம் சொல்கிறாங்க. ஆனால் அந்த சஞ்சய்கிட்டையும் போய் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு திரியிறாங்க. ஸோ பாவம் ஆறுமுகம் என்ன செய்யறதுனே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. நமக்கே பாவமாக இருக்குது பார்க்குறதுக்கு அப்படின்னா பார்த்துக்குங்களேன். இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப தேவையில்லாமல் இந்த சிந்துவை காமிக்கிறாங்க. ஸோ நம்ம சிந்துவும் சிவாவும் கார் ஓட்டிக்கிட்டு வராங்க. அப்போ வந்து நம்ம சிந்து ப்ரொமோவிலேயே பார்த்தோம் இல்லையா, கார் ஓட்ட கற்றுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சிவா ஒரு கிரவுண்டுக்கு அழைச்சிக்கிட்டு போயிட்டு காரு கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த பக்கம் சஞ்சய் மறுபடியும் பைரவிக்கு ஃபோன் பண்ணி, நீ சமைச்சு கொடுத்த சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சு, அதை தான் ரெண்டாவது தடவையாக நான் போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், உன்னால் ஆறுமுகத்துக்கும் என்னால் உனக்கும் ஆறுமுகத்துக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு நல்லவன் மாதிரி அப்படியே ஃபோன் பண்ணி விசாரிக்கிறாப்லையாட்டுக்கு. இதையும் ஆறுமுகம் பார்த்துக்கிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.